இன்றைய முக்கிய நிகழ்வுகள். புதுச்சேரி வருகிறார் தவெக தலைவர் விஜய். மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிக்கு அனுமதி கோரி முதலமைச்சர் டிஜிபியிடம் தவெகவினர் கடிதம். இந்தியா கூட்டணி தொழிற்சங்கத்தினர் போராட்டம். புதிய தொழிலாளர் கொள்கையை திரும்ப பெற வலியுறுத்தல். புதுச்சேரியில் டிசம்பர் ஐந்தாம் தேதி தவெக தலைவர் விஜய் ரோட் ஷோ நடத்த அனுமதி கோரி அக்கட்சியினர் சார்பில் காவல்துறை தலைமை அலுவலகத்தில் கடிதம் அளித்துள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலையொட்டி தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் தமிழகம் முழுவதும் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியை மேற்கொண்டு வந்தார். இந்நிலையில் கரூரில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பதுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். இதனையடுத்து அவரது மக்கள் சந்திப்பு பயணம் நிறுத்தப்பட்டது. இதனையடுத்து கடந்த வாரம் மீண்டும் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடத்தினார். இம்முறை மக்களை தனியார் மண்டபத்திற்கு அழைத்து வந்து அவர்களிடம் விஜய் பேசினார். மேலும் விரைவில் காவல்துறையின் அனுமதி கிடைத்ததும் மீண்டும் மக்களை நேரடியாக வந்து சந்திப்பேன் என தெரிவித்திருந்தார். இந்நிலையில் புதுச்சேரியில் வரும் டிசம்பர் ஐந்தாம் தேதி விஜய் புதுச்சேரி வரவுள்ளதாகவும், காலாப்பட்டில் தொடங்கி புதுச்சேரி கடலூர் எல்லையான கன்னிக்கோவில் வரை ரோட் ஷோ நடத்தப்பட உள்ளதாகவும், அதில் உப்பளம் சோனாம்பாளையம் பகுதியில் மக்களை சந்தித்து பேச உள்ளதாகவும், ஆகையால் இதற்கு காவல்துறை உரிய அனுமதி வழங்க கோரி புதுச்சேரி தவெக நிர்வாகிகள் காவல்துறை தலைமை அலுவலகத்தில் டிஜிபியை சந்தித்து கடிதம் அளித்தனர். கரூர் சம்பவத்திற்கு பிறகு தமிழகத்தில் விஜயின் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிக்கு இதுவரை அனுமதி அளிக்காத நிலையில் புதுச்சேரியில் அக்கட்சியினர் அனுமதி கேட்டு கடிதம் அளித்தனர். மேலும் விஜய் கட்சி தொடங்கி புதுச்சேரிக்கு வருவது இதுவே முதல் முறை என்பதும் குறிப்பிடத்தக்கது. மத்திய தொழிலாளர் துறை வெளியிட்டுள்ள தொழிலாளர் கொள்கை திருத்தத்திற்கு எதிராக புதுச்சேரியில் இந்தியா கூட்டணி தொழிற்சங்கத்தை சேர்ந்த அமைப்பினர் சுதேசி பஞ்சாலை அருகே கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மத்திய அரசின் நான்கு புதிய தொழிலாளர் சட்டம் நவம்பர் இருபத்தொன்றாம் தேதி முதல் அமலுக்கு வந்தன. இந்த சட்டங்கள் முன்னர் இருந்த இருபத்தொன்பது வெவ்வேறு தொழிலாளர்கள் சட்டங்களை மாற்றுகின்றன. இந்த மாற்றங்கள் இந்தியாவின் தொழிலாளர் கட்டமைப்பை நவீனமயமாக்குவதை நோக்கமாக கொண்டுள்ளதாக மத்திய அரசு கூறுகிறது. ஆனால் நிறுவனங்களுக்கான விதிமுறைகளை எளிதாக்கும் என்றாலும் தொழிலாளர்களின் உழைப்பை சுரண்டுவதை மிகப்பெரிய அளவில் ஊக்குவிக்கும் என எதிர்க்கட்சியினர் குற்றம் சாட்டி வருகின்றனர். முதலாளிகளின் அழுத்தத்திலிருந்து தயார் செய்யப்பட்டுள்ளது என்றும் இந்த சட்ட விதிகள் தொழிலாளர்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபடுவதை தடுப்பதாக காங்கிரஸ் கட்சியின் தொழிற்சங்கமான ஐஎன்டியூசி குற்றம் சாட்டியுள்ளது. இந்த நிலையில் இச்சட்டங்களை கண்டித்து இந்தியா கூட்டணியில் உள்ள கட்சியின் தொழிலாளர் சங்க அமைப்புகள் ஒன்றிணைந்து நாடு முழுவதும் நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடும் என அறிவிப்பு வெளியானது. இந்நிலையில் இந்தியா கூட்டணியை சேர்ந்த தொழிற்சங்கத்தினர் புதுச்சேரி சுதேசி பஞ்சாலை அருகே ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பதாகைகளை ஏந்தி முழக்கங்கள் இட்டும் மத்திய அரசுக்கு எதிராக கண்டன குரல் எழுப்பினர்.
புதுச்சேரியில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் நடைபெறவுள்ள ரோட் ஷோவிற்கு அனுமதி அளிக்கக்கூடாது என சமூக ஆர்வலர் டிஜிபியிடம் மனு அளித்துள்ளார். புதுச்சேரியில் டிசம்பர் ஐந்தாம் தேதி தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் அதன் தலைவர் நடிகர் விஜய் பங்கேற்கும் ரோட் ஷோவிற்கு அனுமதி கேட்டு puducherry தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் puducherry காவல்துறை தலைமையகத்தில் டிஜிபியிடம் மனு அளித்திருந்தனர். அதன்படி காலாப்பட்டு முதல் கன்னியக்கோயில் வரை நடைபெறும் என்றும் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் சோனாம்பாளையம் வாட்டர் டேங்க் அருகே உரையாற்ற உள்ளதாகவும் அந்த மனுவில் குறிப்பிடப்பட்டிருந்தது. இந்த நிலையில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் நடத்தப்பட உள்ள ரோட் ஷோவிற்கு puducherry காவல்துறை சார்பில் அனுமதி அளிக்கக்கூடாது என சமூக ஆர்வலர் அசோக் ராஜா என்பவர் டிஜிபியிடம் காவல்துறை தலைமை அலுவலகத்தில் மனு அளித்துள்ளார். அதில் கடந்த செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தமிழ்நாடு கரூர் மாவட்டத்தில் நடைபெற்ற விஜய் பிரச்சார நிகழ்ச்சி ஒன்றில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலால் நாற்பத்தோரு உயிர்கள் பலியான கொடூர சம்பவம் நாடு முழுவதும் பெரும் அதிர்ச்சியையும் துக்கத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. இச்சம்பவம் பொது இடங்களில், குறிப்பாக பிரதான சாலைகளில் பெரும் கூட்டத்தை திரட்டும் ரோட் ஷோ போன்ற நிகழ்வுகள் எவ்வளவு ஆபத்தானவை என்பதை தெளிவாக எடுத்துக்காட்டுகிறது. puducherry மாநிலத்தில் பிரதான சாலைகளில் இசிஆர் பகுதியில் ஏற்கனவே அன்றாட போக்குவரத்து நெரிசலால் பெரும் சிரமத்தை எதிர்கொண்டு வருகின்றன. இந்நிலையில் பல்லாயிரக்கணக்கான ரசிகர்கள் திரளும் ஒரு ரோட் ஷோ நடத்த அனுமதி வழங்கினால் கரூரில் நிகழ்ந்தது போன்று பேரழிவு புதுச்சேரியில் நிகழ வாய்ப்புள்ளது. மேலும் மேலும் அவசர ஊர்திகள், ஆம்புலன்ஸ், தீயணைப்பு வாகனங்கள், பொதுமக்களின் அன்றாட பயணம், மாணவர்கள், முதியோர், நோயாளிகள் ஆகியோருக்கு ஏற்படும் இடையூறு ஆகியவற்றையும் கருத்தில் கொண்டு பொதுமக்களின் உயிருக்கும் பாதுகாப்பிற்கும் முன்னுரிமை அளித்து தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் அவர்களின் puducherry ரோட் ஷோ நிகழ்விற்கு எவ்வித அனுமதியும் வழங்கக்கூடாது என குறிப்பிட்டிருந்தது. மேலும் ரோட் ஷோவிற்கு மாற்றாக பொதுக்கூட்டம் மற்றும் கட்சி நிர்வாகிகள் சந்திப்பு போன்றவை ஏற்பாடு செய்யப்பட்டு முறையான ஏற்பாடுகளுடன் மைதானம் போன்ற மிகப்பெரிய இடங்களை தேர்வு செய்து நடத்தி கொள்ள அனுமதி அளிக்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. puducherry ஸ்டான்போர்ட் சர்வதேச மேல்நிலைப் பள்ளியில் யூனிவிஸ்டா இரண்டாயிரத்தி இருபத்தைந்து என்ற நிகழ்ச்சி இரு தினங்கள் மிக சிறப்பாக நடைபெறுகிறது. புதுச்சேரியின் உள்துறை மற்றும் கல்வித்துறை அமைச்சர் நமச்சிவாயம் தலைமையிலும், சாம்பால் கல்விக் குழுமத்தின் தலைவர் டாக்டர் சாம்பால் முன்னிலையிலும், சாம்பால் கல்விக் குழுமத்தின் இயக்குனர் குமரவேல் தலைமையிலும், சாம்பால் கல்விக் குழுமத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி சுப்பிரமணியம் முன்னிலையிலும், ஸ்டான்போர்ட் சர்வதேச மேல்நிலைப் பள்ளியின் முதல்வர் பிரீத்தி முன்னிலையிலும் யூனிவெஸ்டர் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மிக சிறப்பாக துவக்கி வைக்கப்பட்டது. இதில் பள்ளியில் பயிலும் முதல் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை உள்ள அனைத்து மாணவ மாணவியர்களும் மிக சிறந்த முறையில் தங்களின் தனித்திறமைகளை வெளிப்படுத்துகின்றனர். தமிழ், ஆங்கிலம், அறிவியல், சமூக அறிவியல், ஹிந்தி, பிரெஞ்சு, கணினி அறிவியல், கைத்திறன் மேம்பாடு, கலை, இலக்கியம், நடனம் என்ற அனைத்து துறைகளின் சார்பாகவும் தங்களின் படைப்புகளை மாணவர்கள் மிக சிறப்பான முறையில் வெளிப்படுத்துகின்றனர். மேலும் ஸ்டான்போர்ட் சர்வதேச மேல்நிலைப்பள்ளி மாணவர்கள் கண்காட்சியில் தங்களின் உற்பத்தி திறனை வெளிப்படுத்தும் வகையிலும் வணிக திறனை வெளிப்படுத்தும் வகையிலும் வணிக கூடங்கள் அமைத்து தங்களின் தொழில் திறமையை வெளிப்படுத்துகின்றனர். இதில் சாம்பால் கல்விக் குழுமத்தை சார்ந்த அனைத்து பள்ளி கல்லூரிகளை சார்ந்த மாணவர்கள் பங்கேற்று நேரடி அனுபவத்தை பெறுகின்றனர். புதுச்சேரியை சார்ந்த அனைத்து பள்ளி, கல்லூரி மாணவர்களும் கண்காட்சியை கண்டு நேரடி அனுபவம் பெறுகின்றனர். ஸ்டான்போர்டு சர்வதேச மேல்நிலைப் பள்ளியின் யூனிவர்ஸ்டட் இரண்டாயிரத்து இருபத்தைந்தை பள்ளியில் பயிலும் மாணவர்களின் பெற்றோர்கள், பொதுமக்கள் அனைவரும் கண்காட்சியை கண்டுகளித்தனர். திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சன்னியாசிக்குப்பம் கிராமத்தில் ரூபாய் முப்பத்தி ஏழு லட்சம் செலவில் கருங்கல் ஜல்லி சாலை அமைக்கும் பணியினை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் ப. அங்காளன் இன்று பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். puducherry திருபுவனை சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் ரூபாய் முப்பத்தி ஏழு லட்சம் செலவில் சன்னியாசிக்குப்பம் கிராமத்தில் காந்தி நகர் உட்புற தெருக்கள் மற்றும் பிடாரிக்குப்பம் கிராமத்தில் உள்ள குமரன் நகர் முதல் மற்றும் இரண்டாவது குறுக்கு தெரு முத்தியமாரியம்மன் நகர் மற்றும் மகாலட்சுமி நகர் தெருக்களுக்கு கருங்கல் ஜல்லி சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை விழா இன்று நடைபெற்றது. விழாவிற்கு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தலைமையேற்று பூமி பூஜை செய்து பணியை தொடங்கி வைத்தார். மண்ணாடிப்பட்டு கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் எழில்ராஜன் முன்னிலை வகித்தார். நிகழ்ச்சியில் உதவி பொறியாளர் மல்லிகார்ஜுன், இளநிலை பொறியாளர் பாஸ்கர், ஒப்பந்ததாரர் என்ஆர் கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் மற்றும் ஜேசிஎம் மக்கள் மன்ற திருபுவனை தொகுதி தலைவர் ரவிக்குமார், நிர்வாகிகள், கிராம முக்கியஸ்தர்கள், பொதுமக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இந்து தர்ம பாதுகாப்பு பேரவையின் மாநில துணைத் தலைவராக நியமிக்கப்பட்ட மருதமலையார் puducherry முதலமைச்சர் ரங்கசாமி நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றார். மேலும் தனது தாயின் திருவுருவ சிலை திறப்பு விழாவிற்கு வருகை தருமாறு அழைப்பு விடுத்தார். இந்து தர்ம பாதுகாப்பு பேரவையின் தமிழ்நாடு மாநில துணைத் தலைவராக பொறுப்பேற்றுள்ள Marudhamalai A K G Siddharth Abhimanyu Puducherry முதலமைச்சர் ரங்கசாமி அவரது இல்லத்தில் நேரில் சந்தித்து ஆசி பெற்றார். மேலும் அப்பா பைத்திய சுவாமி கோவிலில் சிறப்பு வழிபாடு செய்தார். லட்சுமி நாராயணன் மருதமலையார் நேரில் சந்தித்தார். அப்போது தனது புதிய பதவி குறித்து தெரிவித்து அவரிடம் வாழ்த்துக்களை பெற்றார். மேலும் puducherry அமைச்சர் ஜான்குமாரை நேரில் சந்தித்து தனது புதிய பொறுப்பிற்காக வாழ்த்துக்களை பெற்றார். இந்த சந்திப்பின் போது லோகேஷ் அபிமன்யுடன் இந்து தர்ம பாதுகாப்பு பேரவையின் முக்கிய நிர்வாகிகள் உடனிருந்தனர்.
இந்து மதம் அழிஞ்சிட்டே வந்து பார்த்தோன்னா இருக்குது. அந்த மதத்தை வந்து பார்த்தோன்னா பாதுகாக்கணும். அதற்காக தான் இந்து தர்ம பாதுகாப்பு பேரவையில் வந்து பார்த்தோன்னா நான் மாநில துணைத் தலைவராக வந்து பார்த்தோன்னா பதவி ஏற்றிருக்கேங்களே. தமிழ்நாடு வந்து பார்த்தோன்னா தமிழ்நாடு மாநிலத்தோடைய மாநில துணைத் தலைவராக வந்து பார்த்தோன்னா பதவி ஏற்றிருக்கேன். இந்துக்கள் அனைவரும் வந்து பார்த்தோன்னா ஒன்றா ஆர்கனைஸ் வந்து பார்த்தோன்னா பண்ணணும். உலக.
பெரிய மார்க்கெட்டில் ஏஐடியூசி இணைப்பில் செயல்பட்டு வந்த அடிக்காசு சங்கத்திலிருந்து விலகி puducherry பெரிய மார்க்கெட் குபேர் அங்காடி அடிக்காசு சங்கம், பூக்கடை மீன் வியாபாரிகள் சங்கங்கள் ஒருங்கிணைந்த பேரவை கூட்டம் கொசக்கடை வீதி வடக முகூர்த்த செட்டியார் மண்டபத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு சுப்பிரமணி தயாளன் தலைமை வகித்தார்கள். சேது செல்வம், பாலா ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. கூட்டத்தில் மறைந்த மார்க்கெட் சங்க முன்னாள் தலைவர் ராமனுக்கு நினைவஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் நேரு கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தினார். தொடர்ந்து புதிய நிர்வாகிகள் தேர்வு செய்யப்பட்டனர். பேரவை கூட்டத்தில் puducherry பெரிய மார்க்கெட் குபேர் அங்காடியில் அடிப்படை வசதிகளை செய்து கொடுக்க வேண்டும், மார்க்கெட் முழுவதும் உள்ள நடைபாதைகள் மக்கள் வழுக்கி விழும் நிலையில் இருந்து வருகிறது, இதனை உடனடியாக புதுப்பித்துக் கொடுக்க வேண்டும், மார்க்கெட் முழுவதும் மின்விளக்குகள் எரியாமல் இருள் சூழ்ந்து உள்ளது, இதனை உடனடியாக சரி செய்து கொடுக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். puducherry வருகிறார் தவெக தலைவர் விஜய். மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிக்கு அனுமதி கோரி முதலமைச்சர் டிஜிபியிடம் தவெகவினர் கடிதம். இந்தியா கூட்டணி தொழிற்சங்கத்தினர் போராட்டம். புதிய தொழிலாளர் கொள்கையை திரும்ப பெற வலியுறுத்தல்.